ஸ்ரீ குருப்யோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். துளசி மாதாவுக்கு ஒரு பாடல். நித்திய கல்யாணியாக இருக்கக்கூடிய துளசி மாதாவை என்றென்றும் நாம் வழிபாடு செய்தல் சிறப்பு. அதிலும் கார்த்திகை மாதம் துளசி மாதாவிற்கு திருமணம் செய்து வைத்து வழிபாடு செய்தல் கூடுதல் சிறப்பாகும். இப்பொழுது அவர்களுக்காக ஒரு பாடல். ஜெய் போலோ துளசி தேவி மாதா கி ஜெய். லக்ஷ்மியின் ரூபமே விஷ்ணுவின் பிரிய சகி பிருந்தா எனும் பெயர் கொண்ட துளசி தாயே இல்லங்கள் தோறுமே இருந்திட நினைத்திட்டே எளிமையான செடி ரூபமே கொண்டாய். மழை துளி உயிர் துளியாய் வானிருந்து பெய்திட மகிழ்ந்தே நீ உகந்தே வளர்ந்தேதான் காத்தாய். அறிவியலாய் பார்த்திடில் ஆக்சிஜன் தந்திடும் அற்புத மூலிகை செடியாகவே உள்ளாய். ஆன்மீகமாய் பார்க்க அண்ட சராச்சரம் அனைத்தையும் ஆண்டிடும் ஆலிலையோன் பத்தினியே வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி வழிபட விருத்தியாம் வம்சமே விரும்பிடும் ஆனந்தம் நீ உள்ள இடம் எல்லாம் நீங்காத செல்வமாய் நிறைந்திடும் ஆரோக்கியம் நிலைத்திடுமே அம்மா. உலகினில் மாசினை காற்றிலும் சுத்தம் செய்யும் ஒப்பற்ற ஓரறிவு உன்னிடமே அம்மா லக்ஷ்மியின் ரூபமே. நன்றி, வாழ்க வளமுடன். ஜெய் போலோ துளசி தேவி மாதா கி ஜெய். கார்த்திகை சோமவாரத்தில் துளசி செடிக்கும் நெல்லி மரத்திற்கும் திருமணம் செய்து வைப்பது வழக்கமாக உள்ளது. கர்நாடகா, ஆந்திரா மாநிலங்களில் துளசி செடிக்கு திருமணம் செய்து வைப்பதை மிகவும் விசேஷமாக செய்வர் இல்லந்தோறும்.